ஒரு சில அதி புத்திசாலி, ஒரு சில அதி புத்திசாலி, வேற லெவல் கேரக்டர், வேற லெவல் குணமாக்குறவங்க எவனும் கணிக்க முடியாது. 1008 குறை சொல்கிறவன், இது எனக்கு பிடிக்கல, யாருக்கும் பிடிக்காது. இது நல்லா இல்லை, எவனுக்கும் பிடிக்காது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லா இல்லைன்றாங்க, தவிர அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லான்றாங்க, அந்த கேங்க்கு நல்லா இல்லைன்றாங்க. நீ என்ன அனுபவப்பட்டிருக்க? உனக்கு வயசு என்ன? 50 வயசு, 60 வயசு. உங்கள் சித்தப்பா, மாமா, மச்சான், அப்பாவே சொல்ல மாட்டாங்க நல்லா இல்லைன்னு. ஆடுறானா ஆடுறான், நல்லா ஆடுறான், போய் கேளு இந்த வயசில் ஆட முடியுமான்னு. அவங்க பெருமைப்படுவாங்க. நீ நல்லா இல்லைம்ப, ஏன்னா உனக்கும் ஆட முடியாது. நீ என்னாச்சும் பதிவு பண்ணி ரெக்கார்ட் பண்ணிக்க? இல்லை, ஒன்றும் இல்லை, டம்மி பீஸு, ஜீரோ. சொல்கிற விஷயம் ஜீரோ, கேட்குறது ஜீரோ, எல்லாமே ஜீரோ. நீ வீடியோ போட்டு அதுவும் கிடையாது. நல்லா கேட்டுக்க, 10,000 வீடியோ போட்டால் 25% மக்கள் புரிஞ்சு பார்ப்பாங்க. 2500. அதில் 1% மக்களும் கூட 25 பேர், 1% மக்களும் கூட குணத்தையும் கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. 10,000 வீடியோ போட்டாவே. அது 25 26 வயசில். 50 வயசில் போட்டால் ஓகே, 10%ஓட மக்களோட குணத்தை கண்டுபிடிச்சிடலாம். குணங்கள் எப்படி இருக்கிறாங்க, என்ன, எந்த மாதிரி பிடிக்குது, எந்த மாதிரி பிடிக்குது. ஏன்னா 50 வயசு, 40 வயசுலேருந்து 50 வயசு இருக்கணும். அது அனுபவம் சின்ன வயசுலேருந்தே வரும். அப்பா, அம்மா, சித்தப்பா, மாமா கிட்ட கேட்டுப்பாரு சொல்லுவாங்க.